Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே மீண்டுமாக இந்த வாரம் உங்கள் சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்திலுமாக மத்தேயுவின் தனித்தன்மை, நற்செய்தியாளர்களே மத்தேயுவின் தனித்தன்மை பற்றி நாம் ஒரு சில வார்த்தைகளை தியானிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த செய்தியை யூதாஸ் தலைமை குருவுடன் பேசும் அந்த செய்தியை மார்க்கு, லூக்கா, மத்தேயு எப்படி எடுத்துச் சொல்வார் என்று நாம் பார்ப்போம். முதலில் மார்க்கு நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பத்து பதினோராம் வசனங்களை வாசிப்போம். பன்னிருள் ஒருவனாகி யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுக்கும் நோக்கத்தோடு தலைமை குருக்களிடம் சென்றான். அவர்கள் அதை அறிந்து மகிழ்ச்சியுற்று அவனுக்கு பணம் கொடுப்பதாக வாக்களித்தனர். அவனும் அவர் எப்படி காட்டிக் கொடுக்கலாம் என்று வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தான். இங்கே தலைமை குருடைய யூதாஸ் பேசுவதை சொல்லப்படுகிறது, பணம் கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. எப்படி நேரம் கிடைக்கும் என்று வாய்ப்பை தேடிக்கொண்டிருப்பதை இங்கே பார்க்க முடிகிறது. லூக்கா நற்செய்தியிலே நாம் எப்படி என்ன சொல்கிறார் என்று நாம் இப்பொழுது வாசிப்போம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆறாம் வசனங்களிலே இருபத்தி ரெண்டு நான்கு ஐந்து ஆறாம் யூதாசு தலைமை குருக்களிடமும் காவல் தலைவரிடம் சென்று அவர்களுக்கு இயேசுவை காட்டிக் கொடுப்பதை கலந்து பேசினான். அவர்கள் மகிழ்ச்சியுற்று அவனுக்கு பணம் கொடுக்க உடன்பட்டார்கள். அவனும் ஒத்துக்கொண்டு மக்கள் கூட்டம் இல்லாத போது அவரிடம் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். இவர்களும் யூதாஸ் யூதாசும் தலைமை குருக்கள் சென்று பேசுவதை பற்றி சொல்லுகிறார்கள், பணம் கொடுப்பதாக சொல்லுகிறார்கள். அவர்கள் எப்பொழுது காட்டிக் கொடுக்கலாம் என்று யோசனை செய்வதாக சொன்னார்கள். இதே வழக்கத்தை மத்தேயு நற்செய்தி என்ன சொல்கிறார் என்று மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் எடுத்து வாசிப்போம். மத்தேயு இருபத்தி ஆறு பதினான்கு பதினைந்தாம் வசனங்களை நாம் வாசிக்க பார்ப்போம். பின்னர் பன்னிருள் ஒருவனாகி யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசு உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவேன் என்று கேட்டான். அவர்கள் முப்பது வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பை தேடுகிறான். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, மூன்று நற்செய்தியாளர்களும் ஒரே செய்தியை சொல்லுகிறார் ஒரே செய்தியை சொல்லுகிறார். எல்லோரும் தலைமை குருவிடம் பேசுவதை சொல்கிறார்கள், பணம் கொடுப்பான் என்று சொல்லுகிறார்கள், சமயம் பார்ப்பதை பார்த்துக் கொண்டு. ஆனால் மத்தேயு மட்டும் முப்பு எவனுக்கு எவ்வளவு பணம் தருவேன் கேட்டு முப்பது வெள்ளிக்காசை அவன் பெற்றுக்கொண்டதை அங்கே குறிப்பிடுகிறார். மற்ற நற்செய்தியாளர்கள் இது குறிப்பிடப்படவில்லை. மற்ற நற்செய்தியாளர்கள் இயேசுவை காட்டிக் கொடுப்பது யூதாஸ் காட்டிக் கொடுக்க போகிறான் என்பதை முக்கியத்துவப்படுத்தினார். ஆனால் இங்கே மத்தேயு என்பவர் அந்த முப்பது வெள்ளிக்காசு என்பதை தெளிவாக எடுத்துக்கொள்கிறார். ஏனென்றால் மத்தேயு ஒரு சுங்கத்துறையில் வேலை செய்தவர், வரி வசூல் செய்வதில் இருந்தவர், பணம் யார் கொடுத்தார் எவ்வளவு கொடுத்தார் என்பதை கணக்கு வைத்திருக்கிற ஒருவர். எனவே எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் எவ்வளவு பணம் அதில் தேவைப்படும் என்பதை மத்தேயு நன்றாக அறிந்திருந்தார். அதனால்தான் மற்ற நற்செய்தியாளர்கள் குறிப்பிடப்படாத அந்த முப்பது வெள்ளிக்காசுவை மத்தேயு நற்செய்தி ஒருவர் மட்டும் அதிலே குறிப்பிடுவதை நாம் காண்கிறோம். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, நற்செய்தியை நாம் படிக்கும் பொழுது, பலரும் ஒரே செய்தியை சொல்லும் பொழுது, எல்லாத்தையும் சேர்த்து படிக்கும் பொழுது ஒரு முழுமையான தகவலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய நற்செய்தி நாம் அறிந்து கொண்டோமா? தொடர்ந்து நற்செய்தி அப்படி எண்ணங்களை நாம் வாசிப்போம், தெளிவு பெறுவோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். Praise the Lord.